குறிப்பாக முரண்பாடு மற்றும் முரண்பாட்டை தீர்த்தல். கேள்வி இல்லாம எந்த ஒரு பாஸ் பேப்பரும் இல்லை, ரைட்? 2019ஆம் ஆண்டுல இருந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அதை 2019ஆம் ஆண்டுகள்ல இருந்து இன்றைக்கு வரைக்கும் 2024ஆம் ஆண்டு நடந்த வினாத்தாள்களை எடுத்து பாருங்க. ஒன்று பல்தேர்வு வினாக்களிலோ அல்லது குறுவிடை வினாக்களிலோ அல்லது 20 புள்ளிகளுக்கு எழுதுகின்ற கட்டுரை அமைப்புடைய வினாக்களிலோ தொடர்ச்சியாக கான்ஃப்ளிக்ட் அனலைசஸ் இந்த ரெசல்யூஷன் இதை வந்து தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஆக 100% நீங்க எதிர்பார்த்து என்ன செய்யலாம்னா பட்சிட்டு போகலாம். நான் பாஸ் பேப்பர் உங்களோட டிஸ்கஸ் பண்ணுவேன் ஒவ்வொரு இயரும் நடந்த விடைகள். இந்த முரண்பாட்டினுடைய செயற்பாடுகள், the function of conflict என்று சொல்றாங்க. சாதகமான விளைவு. நமக்கு ஒரு கேள்வி எழும்பும் என்னன்னா, முரண்பாட்டுல சாதகம் இருக்கா, நன்மை இருக்கிறதா? முரண்பாடு ஒன்று ஏற்பட்டால் அல்ல நன்மை இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி நமக்கு வரும். ஒரு காலகட்டத்தில் முரண்பாடு என்றாலே அல்லது மோதல் என்றாலே அல்லது பிணக்கு என்றாலே அது பாதக விளைவையே ஏற்படுத்தும் என்ற ஒரு கருத்து ஒரு காலகட்டத்திலே இருந்தது. ஆனால் அண்மை காலமாக, நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும், அண்மை காலமாக இந்த முரண்பாடு பற்றி ஆய்வு செய்த அரசியல் சிந்தனையாளர்கள், சித்தாந்தவாதிகள், தத்துவவாதிகள், சமூகவியல் ஆய்வாளர்கள், நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம் சமூகவியல் துறையிலும் முரண்பாடு என்ன செய்யப்படுது, கற்பிக்கப்படுகிறது. இந்த சமூகவியல் ஆய்வாளர்கள் எல்லாம் முரண்பாட்டில் நன்மைகள் இருப்பதாக, சாதகமான விளைவுகள் இருப்பதாக என்ன செய்கிறாங்கன்னா குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்ப அதுல இரண்டு பேர் அந்த சாதகங்களை பற்றி ஆய்வு செய்த இரண்டு பேர் உங்களுக்கு வினா கேட்கப்பட்டிருக்கு பாருங்க. ஒன்று ஜார்ஜ் சீமல் என்ன சொல்லுகின்றார், முரண்பாட்டின் சாதக விளைவுகளை பற்றி ஆய்வு செய்த முக்கியமான ரெண்டு பேராக ஜார்ஜ் சீமலும் அடுத்து பார்த்தீங்கன்னா லூயிஸ் கேசர் என்ற இந்த இரண்டு சிந்தனையாளர்களும் மிக முக்கியமானவர்களாக கருதப்படுறாங்க. நேற்று நான் சொன்னதை போல அவர்கள் எழுதிய நூல் தான் என்னது, முரண்பாட்டின் சமூகவியல். இவ்வளவு அழகான ஒரு தலைப்பு வச்சிருக்கார் பாருங்க, முரண்பாட்டின் சமூகவியல், the society of conflict என்று இதை பயன்படுத்துகின்ற அந்த நூல்ல அவர் எழுதிய அந்த கட்டுரையில முரண்பாட்டின் சாதக விளைவுகளை பற்றி பேசுகின்றார். அதே மாதிரி லூயிஸ் கேசர் தான் எழுதிய சமூக முரண்பாட்டின் செயற்பாடுகள், இந்த நூல் ரொம்ப முக்கியம், சமூக முரண்பாட்டின் செயற்பாடுகள், the function of social conflict என்ற நூலிலே அதனுடைய சாதக விளைவுகளை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார். பாஸ் பேப்பர் எடுத்து பாருங்க, கேள்வி இருக்கு. முரண்பாட்டின் சாதக விளைவுகளை பற்றி குறிப்பிட்ட இருவரை குறிப்பிடுக அப்படின்னு ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. 2019ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன். ரைட், கொஞ்சம் சரியான ஒரு ஞாபகம் இல்லை. 2019ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த குறுவிடை வினாக்களிலே இவர்களை பற்றி கேட்டிருக்காங்க. ரைட், இதுதான் அந்த ரெண்டு பேர். இப்போ ஏன் விளங்குதா? பேரை பாடமாக்கணும், அவர்களுடைய நூலை பாடமாக்கிக் கொள்றதும் ஆண்டுகளை மனப்பாடம் செய்து கொள்வதும் மிக முக்கியமானது. குறுவிடை வினாக்கள் 40 புள்ளிகளை பெற்றுத் தருகின்ற ஒரு பகுதி, மிக கவனமா செய்ய வேண்டிய அணுக வேண்டிய பகுதி. அப்ப நான் பார்க்கிற என்னன்னா, உலக வரலாற்றுல, உலகத்தினுடைய வரலாறுகள்ல முரண்பாடு என்பது சாதக விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. சாதகமான நிறைய விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. பாசிட்டிவ் தாட்ஸ், சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. உதாரணமா உலகத்துல நடைபெற்றிருக்கின்ற புரட்சிகளை, உலகத்தினுடைய யுத்தங்களை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா சாதக விளைவுகள் அதிகமாக இருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். 1688ஆம் ஆண்டு ஏற்பட்ட ரத்தம் சிந்தா புரட்சி என்று நாங்கள் ஏற்கனவே படித்த ஆங்கில புரட்சி எடுத்து பார்த்தீங்கன்னா முடியாட்சிக்கு எதிராக ஒரு போராட்டத்தை செய்து அந்த நாட்டுல ஜனநாயக ஆட்சி என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்தார்கள். முடியாட்சிக்கு முடிவு கட்டியது 1688ஆம் ஆண்டினுடைய ரத்தம் சிந்தாத ஆங்கில புரட்சி முடியாட்சியை இல்லாமல் ஆக்கியது. இது ஒரு சாதகமான விளைவுதான் இல்லையா? ஆகவே முரண்பட வேண்டும். அந்த முரண்பாடு ஆரோக்கியமானதாக, முரண்பாடு ஒரு நன்மையை நோக்கியதாக இருக்குமாக இருந்தால் முரண்பாடு என்பது மிகவும் அவசியமானது, கட்டாயமானது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய உதாரணங்கள் சொல்லி போலாம். ஆங்கில சாரி குறிப்பாக யுஎஸ்ஏல நடந்த புரட்சிகளை பற்றி நாங்கள் பேசலாம். ரைட், அமெரிக்க சுதந்திர போராட்டம். அமெரிக்க சுதந்திர போராட்டம் பிரித்தானியருடைய காலனித்துவத்துக்கு எதிராகவும் பிரித்தானியர்களுடைய வரி விதிப்புக்கு எதிராகவும் நடந்த ஒரு போராட்டம் தான் அமெரிக்க சுதந்திர போராட்டம். அப்ப இந்த அமெரிக்க சுதந்திர போராட்டத்துல அந்த காலகட்டங்கள்ல 13 குடியரசுகள் இருந்த ஒரு காலம். 13 குடியரசுகள் இருந்த ஒரு காலம். 1861ஆம் ஆண்டுல இருந்து 1865ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த அமெரிக்க சுதந்திர போராட்டம் நடைபெற்றது. அப்ப அவர்களுக்கு எதிராக இவர்கள் போராடி முதலாவதாக பிரித்தானியர்களிடமிருந்து விடுதலை பெற்றுக் கொண்டவர்கள் யாருன்னா அமெரிக்கர்கள். விடுதலை பெற்றது மட்டுமல்ல, அவர்கள்தான் உலகத்தினுடைய முதலாவது ஜனநாயக குடியரசை நிறுவிக்கொண்டார்கள். அப்ப பாருங்க, உலகத்தின் முதலாவது ஜனநாயக குடியரசு ஒன்று ஏற்பட்டதற்கு இந்த அமெரிக்க சுதந்திர போராட்டம் ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. அது ஒரு சாதகமான விளைவு.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிரான்சிய புரட்சி, உலகத்தில் நடைபெற்ற பிரான்சிய புரட்சி மிக முக்கியமான ஒன்று. இந்த பிரான்சிய புரட்சியை பொறுத்த வரைக்கும் பிரான்சிய புரட்சி மன்னராட்சிக்கு எதிராக, லூயி மன்னர்களுக்கு எதிராக, 16ஆம் லூயி மன்னர்களுக்கு எதிரான ஒரு புரட்சியை செய்து அங்க என்ன செஞ்சாங்கன்னா ஒரு ஜனநாயக ஆட்சியை வலுப்படுத்தி கொண்ட நிலைப்பாட்டை நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா அவதானிக்கின்றோம். ரைட்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பிரான்சிய புரட்சியில தான் சில தத்துவங்கள் உருவாக்கப்பட்டது. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற புதிய சிந்தனைகள் எல்லாம் பிரான்சிய புரட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது. ஆக ஒரு முரண்பாடு என்னத்தை ஏற்படுத்தும்? சாதகமான விளைவை ஏற்படுத்தும். இப்படி உலகத்தில் இருக்கின்ற பல புரட்சிகள், ரஷ்ய புரட்சி 1917ஆம் ஆண்டு நடைபெற்ற ரஷ்ய புரட்சி, சார் மன்னர்களுக்கு எதிராக நடைபெற்ற புரட்சி. இந்த ரஷ்ய புரட்சியின் விளைவாக கம்யூனிசியம், சோசலிசம் என்கின்ற ஒரு புதிய தத்துவத்தை, புதிய கொள்கையை கார்ல் மார்க்ஸ், லெனின், ட்ரொஸ்கி போன்ற மாபெரும் மேதைகள் எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா அந்த கம்யூனிசிய சிந்தனையை உருவாக்கினாங்க. இது ஒரு முரண்பாட்டினுடைய ஒரு சாதகமான விளைவு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா உலகத்துல நடந்திருக்கின்ற தொழில்துறை புரட்சிகள், தொழில்துறை சார்ந்த எத்தனையோ புரட்சிகள் உலகத்துல நடந்திருக்கு, ஒரு சாதகமான விளைவை ஏற்படுத்தியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீன புரட்சி, சீனாவுல பார்த்தீங்கன்னு சொன்னா சீன அரசுக்கு எதிராக இந்த புரட்சிகள் நடைபெற்றது. குடியரசுவாதிகள், நேஷனலிஸ்ட் என்று சொல்லப்படுபவர்களுக்கு எதிராக இந்த புரட்சி நடந்து மாவோ சேதுங், உலகத்துல பேசப்படுகின்ற கம்யூனிஸ்டிய சிந்தனையாளர்களில் ஒருவர் மாவோ சேதுங், சீனாவினுடைய மிகப்பெரிய ஒரு சிந்தனையாளர். அப்ப மாவோ சேதுங் ஒரு கம்யூனிஸ்டிய கட்சியை, ஒரு சோசலிச சிந்தனையை உருவாக்குவதற்கு புரட்சிகள் தான் என்னவா இருந்துச்சுன்னு சொன்னா காரணமாக இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கியூபாவில் ஏற்பட்ட புரட்சி, கியூபாவிலையும் கியூபாவினுடைய அரசுக்கு எதிரான புரட்சியை பார்த்தீங்கன்னு சொன்னா பிடல் கஸ்ட்ரோ இன்னைக்கு உலகத்துல பேசப்படுகின்ற முக்கியமான ஒரு மனிதர். அப்ப அவர்னால ஏற்படுத்தப்பட்ட அந்த புரட்சியும் கியூபாவிலே ஒரு சோசலிசம் உருவாகுவதற்கு என்னவா இருந்தது? காரணமாக இருந்தது. ஆகவே முரண்பாடு என்பது சாதகமான விளைவுகளை என்ன செய்யும்? ஏற்படுத்தும் என்பதில் நம்ம கூடுதலான கவனம் செலுத்திக் கொள்வது மிக முக்கியமானது. ரைட்? இந்த உலகத்தினுடைய நிறைய புரட்சிகள் நீங்க நிறைய பார்த்து கொண்டே போகலாம். இன்னைக்கு வரைக்கும், அண்மை காலம் வரைக்கும் நடந்து கொண்டிருக்கின்ற புரட்சிகள். ரைட்? இன்னைக்கு எது வரைக்கும் முரண்பாடு வளர்ந்திருக்குன்னா ரோன் தாக்குதல் வரைக்கும் என்ன செஞ்சிருச்சு? வளர்ந்திருக்கிறது. ரோன் ஊடாக என்ன செய்யறாங்க உலகத்துல இன்னைக்கு தாக்கி கொண்டு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். எத்தனை தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாது. எத்தனை உயிர்கள் காவு கொள்ளப்பட்டது என்பது எங்களுக்கு தெரியாது.
ரைட்? ஆகவே முரண்பாடு சாதகமான விளைவுகளை என்ன செய்யும், ஏற்படுத்தும் என்ற கருத்தை நீங்க சரியா புரிந்து கொள்ள வேண்டும். ரைட்? இப்ப நான் சொன்ன புரட்சிகள் எல்லாமே உங்களுடைய சிலபஸ்ல இல்ல. அது வந்து நீங்க புரிந்து கொள்வதற்கு, இந்த பகுதிகளை மிக சரியாக ஆழமாக புரிந்து கொள்வதற்கு மிக முக்கியமான பகுதியாக இது அமையும். அப்ப இதனுடைய சாதக விளைவுகள் அப்படின்னு பார்க்கக்குள்ளதான் 1904ஆம் ஆண்டு ஜோர்ஜ் சீமல் அவர் எழுதிய முரண்பாட்டின் சமூகவியல், சோசியாலஜி ஆஃப் கான்ஃப்ளிக்ட் என்ற நூலில் முதலாவது விடயம் சொல்றாரு பாருங்க. முதலாவது விடயம் பாருங்க பிள்ளைங்க. சமூகம் வளர்ச்சி அடையாமல் ஒரு இடத்தில் இருப்பதை தவிர்க்கின்றது. ரைட்? சமூகம் வளர்ச்சி அடையாமல் ஒரே இடத்துல இருப்பதை தவிர்க்கின்றது. முரண்பாடுகள் இருந்தால்தான் சமூகம் என்ன அடையும்னால் வளர்ச்சி அடையும். முரண்பாடுகள் இருந்தால்தான் சமூகங்கள் வளர்ச்சி அடையும். உதாரணமா நம்ம கூட பேச தேவையில்லை, நம்முடைய மலையக சமூகத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கான சம்பள போராட்டம் இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. வேலை நிறுத்த போராட்டம் நடந்தது. நுவரெலியா மக்கள், நுவரெலியாவில் உள்ள மக்கள் எல்லாம் வேலை நிறுத்த போராட்டத்தை செய்தார். உடனே பதுளை மாவட்டத்தில் உள்ள மக்களும் வேலை நிறுத்த போராட்டத்தை செய்தார். ரத்னபுரையில வேலை நிறுத்த போராட்டம் செய்யப்பட்டது. ஆகவே சமூகம் என்ன அடையினால் வளர்ச்சி அடையும். முரண்பாடு இருந்தால் சமூகம் என்ன அடையும்? ஒரே இடத்தில் தேங்கி நிற்காது. முரண்பாடுகள் தான், எதிர்ப்பு வாதங்கள் தான் சமூகத்தை வளர்ச்சி அடைய செய்யும். ஒரு காலகட்டத்துல மலையகத்துல ஆசிரியர்கள் இல்லை, அதிபர்கள் இல்லை, உயர் தொழிலுக்கு அவர்களுக்கு வழங்கப்படுவதில்லை. போராடினார். தொடர்ச்சியாக என்ன செஞ்சாங்க? போராடினார். அந்த போராட்டத்தினுடைய ஒரு விளைவு தான் நான் ஒரு ஆசிரியனாக இருக்கலாம். ரைட்? ஆகவே இந்த போராட்டம் தான் சமூகத்தை என்ன செய்யும்? வளர்ச்சி அடைய செய்யும். ஆகவே சமூகம் வளர்ச்சி அடையாமல் ஒரே இடத்தில் தேங்கி நிற்பதை என்ன செய்யும்? முரண்பாடுகள் தவிர்த்து கொள்ளும் என்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது, சமூக பிரச்சனையை கருதி அதை தீர்த்தல். சமூக பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றன. இன பிரச்சனை, மத பிரச்சனை, இன ரீதியான பிரச்சனைகள், மத ரீதியான பிரச்சனைகள், அரசியல் காரணங்களால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், வள போராட்டங்கள், குடும்ப வன்முறைகள், இப்படியெல்லாம் இருக்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கு என்ன செய்யும்? முரண்பாடு ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே முரண்பாடு என்பது ஆரோக்கியமான ஒன்று. முரண்பாடு என்பது நல்ல விடயங்களில் ஒன்று. முரண்பாடு ஆரோக்கியமாக இருந்தால் அது வரவேற்கத்தக்கது. போராடுவது என்பது ஆரோக்கியமாக இருந்தால் அது வரவேற்கத்தக்கது. ஆகவே பாத்தீங்கன்னா சமூக பிரச்சனை கருதி அதை தீர்க்கும். உதாரணமாக இலங்கை அரசுக்கும், இலங்கை சிங்கள தேசிய அரசுக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் LTTக்கும் இடையிலாக நடைபெற்ற அந்த போராட்டம், அவர்களுடைய சமூக பிரச்சனை, அவர்களுடைய உரிமைகளுக்காக, தமிழ் தேசிய உரிமைகளுக்காக போராடினார். தமிழ் தேசிய உரிமைகளுக்காக அவர்கள் போராடினார். அவர்களுடைய சொந்த சுயநிர்ணய உரிமைக்காக போராடினார்கள். The self determination என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். சுயநிர்ணய உரிமைக்காக அவர்கள் போராட்ட குரல்களை கொடுத்தார்கள், ஆயுதம் ஏந்தினார்கள். ஆகவே இது சமூகத்தினுடைய ஒரு பிரச்சனைக்கு அது தீர்வை ஏற்படுத்தும். ஆனால் தான் 13ஆம் சீர்திருத்தம் இந்திய அரசால் இலங்கைக்கு என்ன செய்யப்பட்டது? மாகாண சபை முறைமைகள் இந்த இன போராட்டத்தினால் இலங்கைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு 1978ஆம் ஆண்டு அரசியல் அமைப்பில் 13ஆம் சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டது. ஆகவே ஒரு சமூக மாற்றம் அடைய வழிவகுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நபர்களும் சமூகமும் மாற்றம் அடைய பங்களிக்கும். ஒரு தனி நபர் என்ன செய்வாரு? மாற்றம் அடைவார். தனி நபருடைய மாற்றம் என்பது சமூக மாற்றத்தை என்ன செய்யினால் ஏற்படுத்தும். கார்ல் மார்க்ஸ் என்ற பெரிய ஒரு சித்தாந்தவாதி சிந்தித்ததுனால தான் ஆண்டான் அடிமை முறையிலிருந்து நாங்கள் எதுக்கு வந்தோம்னா முதலாளித்துவ அல்லது பிரபுத்துவ சமூக அமைப்புக்கு நாங்கள் வந்தோம். பிரபுத்துவ சமூக அமைப்பிலே ஏற்பட்ட முரண்பாடுதான் சோசலிசம் என்கின்ற ஒரு புதிய சித்தாந்தம் உருவாகுவதற்கு காரணமாக இருந்தது. பிறகு கார்ல் மார்க்ஸ் பின்னுக்கு ஒரு பெரிய படையை என்ன செய்தது இருந்தது. இன்னைக்கும் கார்ல் மார்க்சினுடைய கல்லறையிலே தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் சென்று என்ன செய்றாங்க? பூக்களை வைத்து வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய கொடி ஒன்று, மிகப்பெரிய ஒரு கொடி, கிலோமீட்டர் கணக்கான கொடி. அந்த கொடியை ஏந்தி கொண்டு செல்கின்றார்கள். இது என்னடான ஆர்வமா பார்க்கப்ப அந்த கொடியில யார் இருக்கா அப்படின்னா கார்ல் மார்க்ஸ் இருக்கின்றார். ஆகவே அவர் உலகத்துல ஒரு பெரிய சமூக மாற்றத்தை ஏற்படுத்தியவர். ஒரு தனி மனிதனிடமிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அதனாலதான் முரண்பாடுகள் எப்பொழுதுமே நபர்களும் சமூகமும் மாற்றமடையக்கூடியதாக வழிவகுக்கும் என்று சொல்லப்படுகிறது.